ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பான எதிரியே நாவல் பகுதி 20. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். முத்தமிழை பக்கத்து ஊரான பசுந்தேனில் தான் திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். வசதியான கௌரவமான ஒரு குடும்பத்தில் தான் பெண்ணை கட்டி கொடுத்திருக்கிறார் ராஜலிங்கம். ஊர் எல்லையை தாண்டி ஊருக்கு மத்தியில் இருக்கும் கோயிலை நெருங்கும் போது கோயிலிலிருந்து வெளியே வரும் முத்தமிழை கண்டு முகம் மலர்ந்த வைத்தியர், அம்மாடி முத்தமிழ் நில்லுமா, உன்னதான் பார்க்க வந்துட்டு இருக்கேன் என்று உரக்க கூற திரும்பி பார்த்து முகம் மலர்ந்தவள், வாங்க அங்கிள், என்ன இவ்வளவு தூரம், என்ன பார்க்க வந்திருக்கேன்னு வேற சொல்றீங்க? என்னம்மா நீ கூட என்ன அங்கிள்னு கூப்பிடுறியே, உனக்கு தான் தெரியும்ல எனக்கு குழந்தைங்க இல்ல, பிறந்த ஒரு குழந்தையும் இறந்தே பிறந்தது. என்ன அப்பான்னு யாராவது கூப்பிட மாட்டாங்களான்னு ஒரு ஏக்கம். அதனாலதான் நீயாவது என்ன அப்பான்னு கூப்பிடுமான்னு உன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். ஆனா நீயும் என்ன அங்கிள்னே கூப்பிடுறியேம்மா. சாரி அங்கிள், என்னால என்னுடைய அப்பா இடத்துல வேற யாரையும் வச்சு பார்க்க முடியாது. வைத்தியரின் முகம் ஏமாற்றத்தில் வாடியது. நீங்க வேணும்னா ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கலாமே அங்கிள். அதெல்லாம் சரிப்படாதுமா. சரி அங்கிள், அப்படின்னா அதை விட்டுடுவோம். ஆமா, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க? கலைவாணி பத்தி ஒரு ரகசியம் இருக்குமா? கலைவாணி பத்தி ரகசியமா? என்ன அங்கிள்? நடந்ததை வைத்தியர் கூற, அவ இடத்துல நானே ஆனாலும் இப்படி ஒரு முடிவை தான் எடுத்திருப்பேன் அங்கிள். தன்னுடைய கணவரை மதிக்காத யாரையும் பாசமுள்ள எந்த ஒரு மனைவியும் மதிக்க மாட்டா. முத்தமிழின் விழிகள் நிறைந்து வழிகிறது. ஆனா கலை காப்பாத்தப்படணும். ஆமாம்மா, அதனாலதான் நான் உன்னுடைய உதவியை கேட்டு வந்திருக்கேன். சரி அங்கிள், நான் கலையை இங்க வரவழைக்கிறேன். கையோடு கொண்டு வந்த மருந்தை முத்தமிழிடம் கொடுத்தவர், இதுதாம்மா மருந்து. இந்த மருந்த கலைக்கு கூட தெரியாம கலையோட சாப்பாட்டுல கலந்து கொடுத்துடுமா. வீட்லயும் யாருக்கும் எதுவும் தெரிய வேண்டாம். ஏன்னு தெரியல, உங்க அப்பாவுக்கு என்ன பார்த்தாலே பிடிக்காது, உங்ககிட்ட பேசினா கூட பிடிக்காது. அதனால அவரு என்ன நம்பணும்ன்ற அவசியம் இல்ல. எனக்கு புரியுது அங்கிள், அவளுக்கு தெரியாம நான் சாப்பாடுல கலந்து கொடுத்துடுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மருந்தை கலை சாப்பிட ஆரம்பிக்கும் போது அவளுக்கு தலைவலி அதிகமாகும், வாந்தி, மயக்கம், இப்படி எல்லா பிரச்சனையும் வரும். அதை பார்த்து நீ பயந்து போய் இந்த மருந்து குடுக்கறத நிப்பாட்டிடக்கூடாது. இதெல்லாம் மூலிகை வேலை செய்யறதுக்கான அறிகுறி தான். உடம்புல இருக்கிற நோய வேரோட அறுத்தெறிய வேண்டாமா? நோய் உச்சத்தை தொட்டு தான் மெதுவா குறைய ஆரம்பிக்கும். அதனால நோய் அதிகமாகுதுன்னு நினைச்சு நீ இதை குடுக்காம இருக்க கூடாது. இல்ல அங்கிள், நான் மொத்தத்தையும் எப்படியாவது கொடுத்துடுறேன். நல்லதுமா. அப்புறம் சாப்பாடுலதான் இதை கலந்து கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்ல.
ஜூஸு, டீ இப்படி எதுல வேணாலும் கலந்து கொடுக்கலாம். எப்படியோ இத அவ சாப்பிடணும், அவ்வளவுதான். இந்த மருந்தை எடுக்கும் போது சில சமயங்கள்ல அவளுக்கு பசிக்காது, சாப்பாடு மேல எல்லாம் வெறுப்பு வந்துடும். அந்த நேரத்துல ஜூஸ்ல எல்லாம் கலந்து கொடுத்து சமாளிச்சிடலாம். சரி அங்கிள், நான் பாத்துக்கிறேன். அவர் கொடுத்த மருந்தை வாங்கி கொண்டு வீட்டை நோக்கி பாரமான இதயத்தோடு அவள் நடக்க வெற்றி புன்னகையோடு வீடு திரும்பினார் வைத்தியர். அன்றே அப்போதே வீட்டிற்கு வந்து விட்டாள் முத்தமிழ். அப்பா, நான் ஒரு மாசம் இங்கேயே இருக்க போறேன். உங்க எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா. குறிப்பா நம்ம கலைவாணிய. உங்களை பாக்கணும்னு ஆசைப்பட்டா ஓடி வந்துடலாம். ஆனா அவளை எப்படி பாக்குறதாம்? அதுவும் சென்னையில கட்டி கொடுத்துட்டீங்க. அவளையும் நம்ம வீட்லயே ஒரு மாசம் தங்க வச்சிடலாம்ப்பா. இன்னும் கொஞ்ச நாள்ல முனிவர் வேற வந்துடுவாரு. அவர் வந்ததுக்கு அப்புறமா அவருடைய ஆசியையும் வாங்கிட்டு கலை சென்னைக்கு போகட்டுமே. நல்ல யோசனை தாம்மா. ஆனா மாப்பிள்ள ஒத்துக்கணுமே. அதுலயும் புதுசா கல்யாணமானவங்க வேற. அவளை விடுவாரா? அதுவும் ஒரு மாசம் எல்லாம் நிக்கணும்னு சொன்னா ஒத்துக்கவே மாட்டாரு. அவரை ஒத்துக்க வைக்க என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. என்ன ஐடியா? கலை தானே நம்ம காலேஜ்ல மேக்ஸ் ப்ரொஃபஸரா இருந்தா. ஆமா, கலை போனதும் காலேஜோட நிலவாரமே படு மோசமாயிடுச்சு. அதனால கொஞ்ச நாள் அவளை வேலைக்கு அனுப்புங்க மாப்பிள்ளன்னு சொல்லுங்க. படிப்பு விஷயம் ஆனதால அவர் கண்டிப்பா தட்ட மாட்டாரு. ஆமாங்க, இது ரொம்ப நல்ல யோசனையா இருக்கு. எனக்கு கூட கலைய பாக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. கொஞ்ச நாள் அவ வீட்டுல இருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கும் தோணுதுங்க. அம்மா கூற, அது தப்புமா, நீ வேணா ஒரு மாசம் நம்ம வீட்டுல நிக்கலாம், அது தப்பில்ல. மாப்பிள்ள ஓடி ஓடி வந்துட்டு போயிடுவாரு. அதே மாதிரி அனல் தம்பியால ஓடி ஓடி வர முடியுமா? சென்னையில இருந்து இங்க வர வேண்டாமா? நம்ம சுயநலத்துக்காக அந்த பாசமான காதல் ஜோடிய நாம பிரிக்கணுமா? முத்தமிழுக்கு அழுகையே வந்து விட்டது. திடீரென்று அவள் அழுவதை கண்டதும் வீட்டார் அனைவரும் பதறி போயினர். என்னமாச்சு, ஏன் அழற? அப்பா, இப்ப நாம அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்காட்டி ரெண்டு பேரும் நிரந்தரமா பிரிஞ்சிடுவாங்கப்பா. என்னம்மா சொல்ற? அழுதபடியே அவள் நடந்ததை கூற அப்பா அம்மா தம்பிகளும் கலங்கிவிட்டனர். என்னங்க, உடனே நம்ம பொண்ணை கூப்பிடுங்க. அம்மாவும் அழுதார். அப்பா, அக்காவை கூப்பிடுங்க, சீக்கிரமா மருந்து கொடுத்து அக்காவோட நோயை குணமாக்கிடலாம். தம்பிகளும் அழ அப்பாவின் கண்களும் குளமாகிவிட்டது. நம்ம முனிவரே அவளுக்கு இப்படி ஒரு நோய் இருக்குன்னு சொன்னாரா? அத கலைவாணியே காதால கேட்டாளா? அப்படின்னா இது உண்மையாதான் இருக்கும். அதனாலதான் வைத்தியர் அவ அந்த அளவு நம்பினாளா? அனல் தம்பி எவ்வளவு சொல்லியும் கேட்காம வைத்தியரை தப்பா பேசாதீங்கன்னு அவ சொன்னதுக்கு காரணம் இதுதானா? கண்மூடித்தனமா வைத்தியரை நம்புறான்னு சொல்லி அனல் தம்பி புகார் சொல்லும் போது எல்லாம் நான் கூட அவளை ரொம்ப திட்டிட்டேன். அது மட்டுமா, வைத்தியரை நான் கூட தப்பா நினைச்சிட்டேன். சரி, இன்னைக்கே இப்பவே மாப்பிள்ளைக்கு போன் போட்டு கலைவாணிய அனுப்பி வைக்க சொல்லலாம். இப்ப டைம் என்ன ஆகுது? 1 மணிப்பா. இப்ப அத்தானுக்கு லஞ்ச் டைம் தான், இப்பவே கூப்பிடுங்க. தமிழரசன் கூற உடனே அழைத்து கல்லூரியின் நிலையை கூறி கலைவாணியை அனுப்பி வைக்குமாறு கூறினார் கலையின் அப்பா.
அங்கிள், கலையை தனியா அங்க அனுப்பி வைக்க எனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்லதான். ஆனா பிள்ளைங்க படிப்பு பாதிக்கப்படும் போது ஒரு பேராசிரியரா நான் கை கட்டி நின்று வேடிக்கை பார்க்க கூடாது. அவளை பிரிஞ்சு என்னால இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் பரவாயில்ல அங்கிள், அவளை நான் அனுப்பி வைக்கிறேன். அப்படின்னா இன்னைக்கு ட்ரெயின் இல்ல பஸ்ல அனுப்பி வச்சிடுங்க தம்பி. இல்ல அங்கிள், காலையில நானே கொண்டு வந்து கலையை விட்டுட்டு போறேன். நாளையில இருந்து அவ காலேஜ் போகணுமேப்பா. நானும் காலேஜ் போகணும் அங்கிள். காலையில ஒரு 7 மணிக்கு நான் கொண்டு வந்து கலையை விட்டுடுறேன். டயர்டா இருப்பாளேப்பா, அந்த நேரத்துல எப்படி காலேஜ் போக முடியும்? இல்ல அங்கிள், பிரகாஷ் அங்கிள் கிட்ட சொன்னா ஹெலிகாப்டர் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. காலையில ஒரு 6 மணிக்கு இங்க இருந்து கிளம்புனா போதும். அவளை கொண்டு வந்து விட்டுட்டு நான் திரும்பி வந்துடுவேன். எனக்கும் லீவு கிடையாது, காலேஜுக்கு போய் தான் ஆகணும். சரிப்பா, அப்ப நாளைக்கு காலையில கொண்டு வந்து விட்டுடுங்க. அழைப்பை துண்டித்தவர் மாப்பிள ஒத்துக்கிட்டாரு. ஏக பெருமூச்சு விட்டபடியே இருக்கையில் சாய்ந்து கொள்ள வீடே மரண வீடாக மாறிப்போனது. கலையை அனுப்பி வைக்கிறேன் என்று கூறிவிட்டானே தவிர அவளை அனுப்பி வைக்க அனல்வேந்தனுக்கு சிறிது கூட மனமில்லை. மாலை வீடு திரும்பியவனின் முகம் ஒளி இழந்து கிடப்பதை கண்ட கலைவாணி டீயை நீட்டியபடியே, என்னாச்சு சார், பிள்ளைங்க படாத பாடுபடுத்திட்டாங்களோ? குறும்பாக கேட்டாள். அவளை இழுத்து அணைத்தவன், அதெல்லாம் சமாளிச்சிடுவேன், உன்னை பிரியறதுதான் என்னால தாங்கிக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குடி. புரியாமல் விழித்தவள் எங்கே தன் நோய் அவனுக்கு தெரிந்து விட்டதோ என்றுதான் சந்தேகித்தாள். ஆனால் கொஞ்சலோடு அல்லவா அவன் பேசுகிறான். என்ன சொல்றீங்க? அங்கிள் போன் பண்ணியிருந்தாரு. உனக்கு போன் பண்ணல? யார், அப்பாவா? ஆமா, காலேஜோட நிலைமை பாடு மோசமா இருக்கான். உன்னை கொஞ்ச நாள் காலேஜுக்கு வேலைக்கு அனுப்ப சொல்றாரு. அது எப்படிங்க இங்க இருந்து காலேஜுக்கு வேலைக்கு போயிட்டு வர்றது? என் முட்டாள் மகாராணி, உங்களை இங்க இருந்து வேலைக்கு போயிட்டு வர சொல்லல. ஒரு மாசம் உன்னை உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க சொல்றாங்க. அவள் முகம் சட்டென்று வாடியது. உங்களை பிரிஞ்சு நான் எங்கேயும் போல. எப்பவும் என்னால அங்க வேலைக்கு போக முடியுமா என்ன? காலேஜுடைய நிலைமை மோசமாயிடுச்சுன்னா இன்டர்வியூ நடத்தி திறமையான ஒரு ப்ரொஃபஸரை அவங்களே தேர்வு பண்ணிக்கட்டுமே. அப்பா கிட்ட சொல்லுங்க, நான் போக மாட்டேன். கெஞ்சுவது போல் அவள் கூற, எனக்கு மட்டும் உன்னை அனுப்பி வைக்கணும்னு ஆசையாவே இருக்கு. ஆனா இப்ப போன் பண்ணி அங்கிள்கிட்ட இப்படி சொன்னா அவர் என்னதான் தப்பா நினைப்பாரு. ஒண்ணு பண்ணு, நீ இங்கிருந்து கிளம்பி ஊருக்கு போ. உன்னுடைய ஐடியாவை உங்க அப்பா கிட்ட சொல்லி புரிய வச்சு நீயே பக்கத்துல இருந்து ஒரு இன்டர்வியூ நடத்தி நல்ல ஒரு ப்ரொஃபஸரை தேர்வு பண்ணி கொடுத்துட்டு சீக்கிரமா ஓடி வந்துடு. என்னால உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாது, என்னால முடியவே முடியாது. தெரியுதுடா, ஆனா என்ன பண்றது? சரி சரி, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ண. நைட்டே கிளம்பணுமா? 1-2 நாள் கழிச்சு போனா போறாதா?
நாளைக்கே நீ கிளாஸுக்கு போகணுமா? என்னங்க இது திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க? அப்பா போன் பண்ணி சொல்லும் போதே எனக்கு போன் பண்ணி சொல்லி இருந்தா என்னுடைய மனசை நான் தயார்படுத்தி இருக்க மாட்டேனா? இப்ப என்ன, என்னுடைய மகாராணிக்கு மனசை தயார்படுத்திக்க இன்னைக்கு நைட்டு போதாதா? நாளைக்கு காலேஜ் போகணும்னு சொல்றீங்க? ஆமா, நாளைக்கு காலேஜ் போகணும். அப்புறம் எப்படியா? பிரகாஷ் அங்கிள் ஹெலிகாப்டரை ஏற்பாடு பண்ணி கொடுக்கறேன்னு சொன்னாரு. நானே உன்னை உங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே திரும்பி வந்துடுறேன். பிடித்து மெல்ல வருடியவன், அப்புறம் நான் இன்னொரு விஷயம் சொன்னா கோவப்படக்கூடாது. இல்ல சொல்லுங்க. அந்த வைத்தியர்கிட்ட கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கிறேன். அவளை வியப்போடு அவன் பார்க்க, எனக்கு வைத்தியர் இல்லைங்க, நீங்க தான் முக்கியம், என்னுடைய உயிரை விட. உங்க பேச்ச நான் தட்ட மாட்டேன். Thank you dear. சரி சரி, சீக்கிரமா ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண, நாளைக்கு தானே போறோம். அப்புறம் டைம் கிடைக்காது கலை. சீக்கிரம் சீக்கிரம். அவசரப்படுத்தியவன் ஒரு பெட்டியை எடுத்து வைக்க 4-5 உடைகளை மட்டும் எடுத்து வைத்தாள் கலை. இது போதுமா? ஒரு மாசம் தங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல என்னுடைய உசுர் தாங்காதுடா. கொஞ்சலும் கெஞ்சலுமாக அவள் கூற நிறைந்துவிட்ட விழிகளிலிருந்து கண்ணீர் சிந்துவதை சிரமப்பட்டு கட்டுப்படுத்தியவன் தோற்று போனான். அந்த நொடி தாயாக மாறியவள் அவனை இதமாக அணைத்துக் கொள்ள சேயாக மாறி அவள் மார்பில் முகம் புதைத்தான் அனல்வேந்தன். பகுதி 20 நிறைவடைந்தது. பகுதி 21 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.